Tamil உயிர் எழுத்துக்கள்.
அ அம்மா, அ அப்பா, அ அணில். ஆ ஆமை, ஆ ஆடு, ஆ ஆணி. இ இரண்டு, இ இலை, இ இசை. ஈ ஈசல், ஈ ஈ ஈ ஈட்டி. உ உலகம், உ உணவு, உ உருளைக்கிழங்கு. ஊ ஊஞ்சல், ஊ ஊதா. ஏ எலுமிச்சை, ஏ எலி, ஏ எறும்பு. ஏ ஏணி, ஏ ஏழு, ஏ ஏரி. ஐ ஐந்து, ஐ ஐவர். ஓ ஒன்பது, ஓ ஒட்டகம், ஓ ஒலிபெருக்கி. ஓ ஓவியம், ஓ ஓநாய், ஓ ஓடு. ஔ ஔவையார், ஔ ஔடதம்.